அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் எழிலரசி. எனக்கு தற்போது 28 வயது ஆகிறது. நான் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி கிளியூர் பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் மகேந்திரன். என் கணவன் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு உடல்நலக்குறைவு காரணமாக இறந்துவிட்டார். தற்போது எனக்கு ஒரு 5 வயதில் ஒரு மகனும் 3 வயதில் மனுஸ்ரீ என்ற ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. என் கணவன் இறந்த பிறகு நான் தான் வேலைக்கு சென்று என்னுடைய 2 குழந்தைகளையும் வளர்த்து வந்தேன். என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு மறு திருமணம் செய்து வைக்க மாப்பிள்ளையும் பார்த்தனர். கடந்த 2 ஆண்டுகளாக மாப்பிள்ளை தேடியும் யாரும் என்னை திருமணம் செய்து கொள்ள முன்வரவில்லை. அதற்கு முக்கியமான காரணம் நான் 2 குழந்தைகளுடன் இருப்பதுதான். யாருமே என்னை இந்த 2 குழந்தைகளுடன் ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை. அந்த சமயத்தில் என்னுடைய தோழிகளும் எனக்கு அக்கம் பக்கத்தில் குடியிருப்பவர்களும் கணவனோடு சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து எனக்கு பொறாமையாக இருக்குது. நானும் திருமணம் செய்து கொள்ள முயன்றும் கூட என்னை திருமணம் செய்து கொள்ள என்னுடைய 2 குழந்தைகளோடு என்னை ஏற்றுக்கொள்ள யாரும் முன் வரவில்லை. இது எனக்கு கடுமையான மன உளைச்சலை ஏற்படுத்தியது. என்னை சுற்றியிருப்பவர்களெல்லாம் கணவன் குழந்தைகளோடு சந்தோஷமாக வாழும்போது எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைந்து விட்டதே என நான் தினமும் கவலைப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளானேன். ஒரு கட்டத்தில் இந்த மன உளைச்சலிலிருந்து வெளிவர நான் மொபைல் ஃபோனை பயன்படுத்தவும் ஆரம்பித்தேன். அப்படி நான் மொபைல் ஃபோனை பயன்படுத்தும் போது ஒரு ஆப் மூலமாக எனக்கு பழக்கமானவர் தான் ராமதாஸ். ராமதாஸ் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அரசமர தெருவில் வசித்து வருகிறார். அவர் அறுவடை இயந்திர டிரைவராகவும் வேலை செய்து வருகிறார். எனக்கும் ராமதாஸுக்கும் மொபைல் மூலமாக பழக்கம் ஏற்பட்ட பிறகு நாங்கள் இருவரும் அடிக்கடி பேசி பழகியும் வந்தோம். இப்படியே சுமார் ஓர் ஆண்டுகளாக நாங்கள் இருவரும் பேசி பழகி வந்தோம். அதுவே எங்களுக்குள் முதலில் காதலாக மாறியது. இந்த 28 வயதில் நான் உடல் சுகத்தை அனுபவிக்க ஏங்கிக் கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் என் கணவன் இறந்துவிட்டதால் நான் உடல் சுகத்துக்காகவும் ஏங்கியிருந்தேன். அந்த சமயத்தில் என்னுடன் ராமதாசுடன் பழக்கமும் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் நான் கணவனை இழந்து வாழக்கூடிய ஒரு பெண் என்பதை அறிந்த ராமதாஸ் என்னை தனிமையில் சந்திக்கவும் ஆசைப்பட்டார். நானும் உடல் சுகத்துக்காக ஏங்கிய நான் எப்போது ராமதாஸ் என்னை அழைக்க மாட்டாரா என காத்து கொண்டிருந்தேன். ஆனால் ராமதாஸ் திடீரென என்னை நேரில் பார்க்க வேண்டும், என்னுடன் தனிமையில் இருக்க வேண்டும் எனவும் வேளாங்கண்ணிக்கு கிளம்பி வர முடியுமா எனவும் கேட்டார். நானும் அதற்கு உடனடியாக சம்மதம் தெரிவித்தேன். அதன் பிறகு ராமதாஸ் அங்கு வந்துவிட்டார். நானும் என்னுடைய குழந்தையை அழைத்து கொண்டு ராமதாஸ் கூறிய அந்த லாட்ஜுக்கு சென்றேன். அந்த வேளாங்கண்ணியில் வைத்து நானும் ராமதாசும் ஆசை தீர 2 நாட்கள் அறை எடுத்து உல்லாசம் அனுபவித்தோம். அதன் பிறகு ராமதாஸ் அவனுடைய ஊருக்கும் நான் என்னுடைய ஊருக்கும் வந்துவிட்டோம். அதன் பிறகு தொடர்ந்து நாங்கள் செல்போனில் பேசி பழகியும் வந்தோம். மாதத்திற்கு ஒரு முறை ராமதாஸ் என்னை வேளாங்கண்ணிக்கு அழைப்பது வழக்கமாக வைத்து கொண்டார். அதன் பிறகு மாதம் ஒரு முறை நானும் ராமதாசும் வேளாங்கண்ணியில் அறையெடுத்து உல்லாசமாக இருப்பதை வாடிக்கையாக வைத்திருந்தோம். இப்படி அடிக்கடி நானும் ராமதாசும் உல்லாசம் அனுபவிக்கும் வந்தோம். வழக்கம் போல நானும் ராமதாசும் காலையிலேயே வேளாங்கண்ணிக்கு லாட்ஜுக்கு வந்து விடுவோம். மறுநாள் காலையில் நாங்கள் லாட்ஜை காலி செய்துவிட்டு வந்து விடுவோம். இப்படியே பல நாட்களாக செய்து கொண்டிருந்தோம். ஒரு நாள் ராமதாஸ் வழக்கம் போல என்னை வேளாங்கண்ணிக்கு வருமாறும் நாம் உல்லாசமாக இருக்கலாம் எனவும் கூறினார். அன்றும் நான் ஒப்புக்கொண்டு ராமதாஸை பார்ப்பதற்காக நான் வேளாங்கண்ணிக்கு சென்றேன். ஆனால் அந்த சமயத்தில் என்னால் சரியான நேரத்தில் காலையில் செல்ல முடியவில்லை. ராமதாஸோ காலையிலே வந்து அறையெடுத்து எனக்காக காத்து கொண்டிருந்தார். ஆனால் என்னால் காலையில் செல்ல முடியவில்லை. நேரமாகி நான் மாலையில் தான் அங்கு சென்றேன். இதனால் ராமதாஸுக்கு என் மீது கடுமையான கோபம். காலையிலேயே வந்திருந்தால் மறுநாள் காலை வரை நாம் உல்லாசமாக இருக்கலாமே, இப்படி நீ இரவு வந்திருக்கிறாயே என என்னுடன் அவர் கோபப்பட்டு என்னுடன் தகராறும் செய்தார். அதன் பிறகு நான் என்னுடைய நிலைமையை எடுத்து கூறினேன். அதன் பிறகு அவர் சமாதானமும் ஆனார். அதன் பிறகு நானும் அவரும் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். ஏற்கனவே நான் லேட்டாக வந்ததால் என் மீது ராமதாஸ் கோபமாக தான் இருந்தார். இருந்தபோதும் அவரை சமாதானப்படுத்த நான் அவருடன் உல்லாசமாக இருந்தேன். அந்த சமயத்தில் திடீரென என் குழந்தையும் அழுதது. இது ராமதாஸுக்கு மேலும் அதிர்ச்சியை ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. ஏற்கனவே கடுப்பாக இருக்கக்கூடிய அவருக்கு என் குழந்தை அழுவது மேலும் எரிச்சலை ஏற்படுத்தியது. இதனால் அவர் என் குழந்தையை அடித்தார். அதன் பிறகு கொஞ்ச நேரத்திலே என் குழந்தை வாயை மூடி அமைதியாக தூங்கிவிட்டது. அதன் பிறகு இரவு முழுவதும் நானும் அவரும் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். மறுநாள் காலை எழுந்ததுமே நாங்கள் அறையை காலி செய்ய இன்னும் கொஞ்ச நேரம்தான் இருந்தது. அந்த சமயத்திலும் கூட ராமதாஸ் என்னை உல்லாசத்துக்கு அழைத்தார். நானும் அவருடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். அந்த சமயத்தில் காலையில் என் குழந்தை மேலும் அழ ஆரம்பித்தது. ராமதாஸுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. ஏற்கனவே நான் லேட்டாக வந்தது ஒருபுறம் கோபமாக இருந்தாலும் தற்போது குழந்தை அழுவது அவருக்கு ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்றது. இதனால் உல்லாசத்துக்கு இடையூறாக இருந்த குழந்தையின் வயிற்றிலேயே ராமதாஸ் எட்டி உதைத்தார். இதனால் என் குழந்தை துடிதுடித்து கொஞ்ச நேரத்திலேயே மயங்கிவிட்டது. பேச்சு மூச்சு இல்லாமல் கிடந்தது. இதை பார்த்ததும் ராமதாசும் நானும் அதிர்ச்சி அடைந்தோம். உடனடியாக நாங்கள் குழந்தையை தூக்கி கொண்டு நாகை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம். குழந்தை மாடியிலிருந்து விழுந்து விட்டதாகவும் பேச்சு மூச்சு இல்லாமல் இருப்பதாகவும் நாங்கள் கூறினோம். உடனடியாக குழந்தையை பரிசோதனை செய்த டாக்டர்கள் குழந்தை இறந்து விட்டதாக தெரிவித்தார்கள். இது எனக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. அதன் பிறகு என்னுடைய குழந்தையை உடனடியாக பிரேத பரிசோதனை செய்வதற்காக எடுத்து சென்றனர். அதன் பிறகு ராமதாசன் நானும் என்ன செய்வது என யோசித்தோம். அப்போதுதான் ராமதாஸ் சொன்னான், இது நம்மளுடைய ஊர் அல்ல, நாம் இங்கு லாட்ஜ் எடுத்து தான் அறை எடுத்து தங்கியிருந்தோம். நாம் இங்கிருந்து உடனடியாக கிளம்பி விடுவோம். அப்போதுதான் நாம் போலீசாரிடம் மாட்ட மாட்டோம் எனவும் கூறினான். நானும் பயந்து போன நான் அதற்கு உடனடியாக சம்மதம் தெரிவித்தேன். மருத்துவமனையில் என்னுடைய குழந்தையின் உடல் பிரேத பரிசோதனை நடந்து கொண்டு இருக்கும்போது நாங்கள் இருவருமே யாரிடமும் சொல்லாமலும் கொள்ளாமலும் உடனடியாக நாங்கள் இருந்த அறைக்கு வந்து எங்களுடைய துணிமணிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு உடனடியாக லாட்ஜையும் காலி செய்துவிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆனோம். அந்த சமயத்தில் தான் மருத்துவமனையில் எங்கள் இருவரையும் தேடினார்கள். நாங்கள் இருவரும் அங்கு இல்லாததும் தலைமறைவாகிவிட்டதையும் அறிந்து அவர்களுக்கு எங்கள் மீது சந்தேகம் ஏற்பட்டது. உடனடியாக வேளாங்கண்ணி நாகை மருத்துவமனையிலிருந்து வேளாங்கண்ணி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக வேளாங்கண்ணி போலீசாரும் அந்த நாகை மருத்துவமனைக்கு வந்து குழந்தையின் உடலையும் கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து காணாமல் போன எங்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். ஆனால் நாங்கள் எங்களுடைய எந்த விதமான அடையாளத்தையும் அங்கு தாங்கள் தெரிவிக்கவில்லை. நாங்கள் எப்படியாவது எஸ்கேப் ஆகிவிட வேண்டும் என நாங்கள் வேளாங்கண்ணி பேருந்து நிலையத்திற்கு வந்து காத்து கொண்டிருந்தோம். அந்த சமயத்தில்தான் போலீசார் மருத்துவமனையில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி எங்கள் இருவரின் புகைப்படத்தையும் எடுத்துக்கொண்டு வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய அனைத்து லாட்ஜுகளுக்கும் சென்று புகைப்படத்தை காட்டி விசாரித்துள்ளனர். அப்போதுதான் அங்கு இருந்த ஒரு லாட்ஜில் நாங்கள் தங்கியிருந்ததை போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். அதன் பிறகு நாங்கள் யார் என்ற தகவலையும் போலீசார் சேகரித்து விட்டனர். மேலும் எங்களுடைய புகைப்படத்தை வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய அனைத்து காவலர்களுக்கும் வாட்ஸ்அப் மூலமாக தெரியப்படுத்தி எங்களை வலைவீசி தேடவும் ஆரம்பித்தனர். அந்த சமயத்தில் தான் நாங்கள் வேளாங்கண்ணி ஆர்ச் அருகே நின்றிருப்பது போலீசாருக்கு தகவல் சென்றிருக்கிறது. உடனடியாக போலீசார் எங்களை வந்து சுற்றி வளைத்து என்னையும் ராமதாஸையும் கைது செய்து உடனடி காவல் நிலையம் அழைத்து சென்று எங்களிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். அப்போது நாங்கள் ஆரம்பத்தில் எங்களுடைய குழந்தை இறந்ததற்கும் எங்களுக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை எனவும் நாங்கள் கூறினோம். பிறகு போலீசாரோ அப்படியென்றால் எதற்காக சொல்லாமல் கொள்ளாமல் மருத்துவமனையிலிருந்து சென்றீர்கள், எங்கே போய் எஸ்கேப்பாக பார்க்கிறீர்கள் என கேள்வி மேல் கேள்வியாக கேட்டார்கள். அப்போது நாங்களோ போலீசாரிடம் இல்லை, நாங்கள் எங்கும் செல்லவில்லை, லாட்ஜுக்கு சென்று எங்களுடைய துணிமணிகளை எடுத்துவிட்டு மருத்துவமனைக்கு செல்லதான் நாங்கள் ஆர்ச் அருகே காத்து கொண்டிருந்தோம். அந்த சமயத்தில் தான் நீங்கள் வந்து எங்களை அழைத்துவிட்டு வந்தீர்கள் என நாங்கள் கூறினோம். இதனால் கோபமான போலீசாரோ அவர்களின் பாணியில் எங்களிடம் விசாரணை ஆரம்பித்தனர். இதனால் நாங்கள் பயந்து போன நான் வேறு வழியன்றி எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் தான் கொலை செய்தோம் என்பதையும் நாங்கள் ஒத்துக்கொண்டோம். அதன் பிறகு நான் போலீசாரிடம் வாக்குமூலமாக தெரிவித்தேன். நான் என்னுடைய கணவனை பிறந்த பிறகு உடல் சுகத்துக்காக இயங்கிக் கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் தான் இந்த குறிப்பிட்ட ஆப் மூலமாக எனக்கு ராமதாஸ் மூலமாக பழக்கம் ஏற்பட்டது. அவர் என்னை அடிக்கடி வேளாங்கண்ணிக்கு வருமாறும் அழைப்பார். நானும் வருவேன். அங்கு நானும் அவரும் ஒரு லாட்ஜில் அறையெடுத்து உல்லாசமாக அனுபவிப்பதை வழக்கமாக வைத்திருந்தோம். மாதம் ஒரு முறை இதுபோல லாட்ஜுக்கு வந்து அறையெடுத்து உல்லாசமாக இருந்து வந்தோம். அப்படிதான் நேற்று முன்தினமும் ராமதாஸ் என்னை லாட்ஜுக்கு அழைத்தான். நானும் என் குழந்தையுடன் லாட்ஜுக்கு வந்தேன். நான் எப்போதும் காலையிலேயே வந்துவிடுவேன். ஆனால் என்னுடைய சூழ்நிலையின் காரணமாக நான் அன்று மாலைக்கு மேல் இரவு கிட்டதான் லாட்ஜுக்கே வந்தேன். இதனால் ராமதாஸுக்கு என் மீது கோபமாக இருந்தது. ஏன் சீக்கிரமாக வர வேண்டாமா என என்னிடம் சண்டையும் இட்டார். அதன் பிறகு நானும் அவரும் உல்லாசமாக இருக்கும்போது என் குழந்தையும் அழுது அவருக்கு இடையூறை ஏற்படுத்தியது. இதனால் கோபமான அவர் என் மீது இருந்த கோபத்தையும் சேர்த்து குழந்தை மீது காட்ட குழந்தையின் வயிற்றில் எட்டி உதைத்தார். இதனால் குழந்தை துடிதுடித்து பரிதாபமாக இருந்துவிட்டது எனவும், நாங்கள் குழந்தை இறந்தது எங்களுக்கு தெரியாமலேயே நாங்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். ஆனால் போலீசார் பரிசோதனை செய்துவிட்டு இறந்ததை சொன்னதும் நாங்கள் அதிர்ச்சியாகி உடனடியாக எங்கே நாங்கள் போலீசாரிடம் மாட்டிவிடுமோ என பயந்துதான் நாங்கள் உடனடியாக லாட்ஜை காலி செய்துவிட்டு எங்களுடைய ஊருக்கு ஓடிச் செல்ல நாங்கள் முயன்ற போதுதான் நாங்கள் போலீசாரிடம் சிக்கிக் கொண்டோம் என நான் அனைத்து வாக்குமூலையும் போலீசாரிடம் தெரிவித்தேன். இதை கேட்டு போலீசார்களை அதிர்ச்சியடைந்து கொலை வழக்கு பதிவு செய்து என்னையும் ராமதாஸையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது எங்களை சிறையிலும் அடைத்துவிட்டனர். கணவனை இழந்த பெண் உடல் சுகத்துக்காக.